Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன நடந்துட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜய் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காரு. ஆமாங்க, அதுக்காக ஒரு முக்கியமான ஆள் தான் நம்ம விஜய் மீட் பண்ண போயிட்டுருக்காரு. இந்த விஷயம் எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம், பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்துட்டு மல்லி கூட அனிமூன் போகிறதுக்காக நம்ம பெரியம்மா, அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டு, ஹோட்டல் எல்லாம் ரிசார்ட்லாம் புக் பண்ணி வச்சாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் அரவிந்த் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு செகண்ட் ஹேண்டில் லேப்டாப், ஐஃபோன் இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிற ஐட்டத்தெல்லாம் வாங்கி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பிஸ்னஸை கொஞ்சம் முன்னாடி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு அப்கிரேடிங் ஒர்க்கை தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன அப்கிரேடிங் பண்ண போகிறாங்க, எப்படி இந்த ஒர்க்கை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க தான் போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம அரவிந்த் விஜய் பேசிகிட்டு இருக்கிறப்ப சொல்கிறாங்க, அரவிந்த் நான் லாஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணப்போ இந்த மாதிரி ப்ராஃபிட் வந்துச்சு, அது கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலான்னு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்ல, அந்த டைமில் நம்ம அரவிந்த் சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன், நம்ம பார்த்து இந்த பிஸ்னஸை பெருசாக கொண்டு போகலான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப தான் அவர் கேபை விற்றுட்டு ஒரு 4 லட்ச ரூபா வச்சுருந்தார் இல்லையா, விஜய் வெளியே கொண்டு வரதுக்காக மல்லி கொடுக்கறதுக்காக அந்த அமௌண்ட் அவர் கையில் கொடுத்து இதை வச்சு என்ன பண்ண முடியும்னு பாருங்கள், நம்ம எதனா பண்ணலான்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு கம்பெனி ஒன்று சின்ன பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. நம்ம விஜய்க்கு என்னங்க, எதுக்கு இந்த வேலை எனக்கு தெரியலைங்க, ஹனிமூன் போயிட்டு வந்து ஆரம்பிச்சிருக்கலாம்ல. இருந்தாலும் பிஸ்னஸ்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுக்காக நாள் நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தால் வச்சுக்கோங்களேன், காம்படிஷன் இப்போ இருக்கிற வேர்ல்டு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வேர்ல்டு, ஓகேங்களா. டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. ஏஐக்கு அப்புறம் பாட்டி சித்தப்பன் பெரியப்பன் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இன்னும் டெவலப் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உட்கார்ந்தோம் வைங்களேன், முடிஞ்சுது, வாஷ் அவுட். அதனால் நம்ம முன்னுக்கு போகணும் அப்படின்னு நினச்சா இப்போதே நம்ம டெவலப் பண்ணணும், நம்மளோட ஸ்கில்லை வளர்த்துக்கணும், பத்தாவது நம்மளோட பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம முன்னுக்கு வர முடியும், இல்லை முடியாதுன்னு சொல்கிற மாதிரி நம்ம விஜய் அரவிந்த் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் தான் இந்த விஷயம் நடக்குது. சரி ஓகே, என்ன பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட்ஸில் பொருள் வாங்கி விற்கிறது மட்டும் இல்லைங்க, ஒரு சில லேண்ட் பிஸ்னஸ்ஸு, இந்த வாங்கி விற்கிறது ப்ரோக்கர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ப்ளஸ்ஸு இது கூடவே இன்னொரு முக்கியமான விஷயம் ஸ்கூட்டி. ஆமாங்க, இப்போ வந்து லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்கூட்டி தாங்க. மல்லிகைப்பூ கிடையாதுங்க, அதெல்லாம் மலையேறி போச்சு. கல்யாணத்தப்போ மட்டும்தான் மல்லிகைப்பூ பற்றி பேசுகிறாங்க, அப்புறம் பேசுகிறதே இல்லை, ஓகேங்களா. மல்லிகைப்பூலாம் மலையேறிடுச்சு. இப்போ அவங்களுக்கு பிடிச்ச முக்கியமான விஷயம் ஸ்கூட்டி. அதை எந்த மாதிரி தயாரிக்கலாம், எலக்ட்ரிக் ஸ்கூட்டரே இப்போ வாங்கினா எப்படி ஒரு சார்ஜில் 10 கிலோமீட்டருக்கு மேலே ரீச் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கண்டுபிடிக்கலான்னு இருக்காங்க. என்னடா அவன் 50 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் போயிட்டுருக்கான், 10 கிலோமீட்டர் கேட்குறீங்களா? நான் சொல்கிறது ஒரு முறை சார்ஜ் பண்ணால் 10 பாயிண்ட்டுங்க. ஒரு பாயிண்டில் 10 கிலோமீட்டர்னா இப்போ 10 பாயிண்டில் நினச்சி பாருங்கள், 100 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் போயிட்டு வரணும். ப்ளஸ் 2 பேரும் ட்ராவல் பண்ணணும். அந்த மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி 2 பேரும் ஒரு டிஸ்கஷனில் போயிட்டுருக்கு. ஸோ இதனால் ரா மெட்டீரியல்லாம் இதுக்கப்புறம் ரெடி பண்ணி விற்பாங்களா மாட்டாங்களா, அதெல்லாம் செகண்ட் கொஸ்டினுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம், பேட்டரி மேனுஃபேக்சரிங், இந்த மாதிரி நிறைய மிக்ஸ் பண்ணி செஞ்சுட்ருக்காங்க. ஸோ அதில் சக்ஸஸ் ஆவாங்களா மாட்டாங்களா, இன்னும் அந்த பிஸ்னஸை எந்த லெவலுக்கு முன்னாடி கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, Baba. இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, இன்றைக்கி நான் வந்திருக்கிற இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஸோ இந்த இடத்துல நின்று இப்படிலாம் வீடியோ போடக்கூடாது, நான் போடுறேன். என்ன காரணம் பார்த்தீங்களா, இது ஆஃபில் இருக்குது, ஆன்லைனில். ஸோ அந்த பக்கம் தான் ஆன். அதனால் இங்கே நின்றுக்கிறது சேஃப் தான். Thank you so much. Tata, see you, bye.